ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு முக்கியமான video, நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்க.
ஆமாங்க. இங்க பாருங்க.
கிணறு தெரியுதுங்களா?
ம்.
அருமையாக இருக்குது, தண்ணி சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூலிகை செடி காட்டுறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொயில.
இங்க பாருங்க.
இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ஸு, இது பொயில.
பொம்பளைங்களா அது? ஆஹ.
இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ஸு, அப்புறம் சிகரெட்டு எல்லாமே தயாரிக்கிறாங்க. ஆனால் இது நான் அந்த சிகரெட்டு ஆன்ஸுனால தான் புற்றுநோய் வருது.
ஆமாங்க.
ஆனால் அந்த புற்றுநோய்க்கே இதுதான் வந்து மருந்துங்கிறாங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆ.
இதை காய வச்சு இது பண்ணுவாங்க.
இதனால தான் வந்து புற்றுநோயே உருவாகுது. ஆனால் இதனால தான் மருந்தும் கண்டுபிடிக்கிறாங்க, பார்த்துக்கங்க. அப்போது ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல குணம் கெட்ட குணம் இருக்கிறங்கிற மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா புயலக்காடு தான்.
ஆமாங்க.
அங்கே பாருங்க, எல்லாம் அங்கே பாருங்க, புயலக்காடு தான் ஃபுல்லாக.
ஃபுல்லா
இது நம்ம கார் அங்கே நிற்கிது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டி முனிப்பன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஒண்டி முனிப்பன் கோயிலுக்கு போய் இந்த மாதம் போகவே இல்லையா, சரி கரெக்டாக முப்பத்தொன்னாந்தேதி போயிடலான்ட்டு பின் தேங்காய் உடச்சி கும்பிட்டு வரோம்.
ஆமாங்க.
வர வழியில பார்த்தோம். சரி அப்படியே அந்த கிணத்தையும் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, அழகாக இருக்குங்க கிணறு.
கிணறு பாருங்க, சூப்பரா இருக்கு. வரும்போது குதிச்சிடலாங்களா?
ஆ வரம்பு குதிக்கலாங்க, நல்லா தள்ளி தெளிவாக இருக்குது.
ஆ? ஆ.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா புயலக்காடு படிக்கட்டு எல்லாமே இருக்குதுங்க.
வேற இருக்குங்க, படிக்கட்டும் இருக்கு. இருக்கு, இருக்கு.
சூப்பராக இருக்கு பாருங்க இது.
குளிக்கலாங்களா?
ஆ
என்ன சாமி
குளிக்கலாங்களா?
உங்களுக்கு தண்ணி மிச்சியாக கிடக்குமே என்னமா?
இல்லை இல்லைக்கா, இருக்குது படிக்கட்டெல்லாம் இருக்குதும்மா.
ஒண்ணு இல்லைண்ணா, சும்மா தானா.
இருங்க, இருங்க.
சும்மா தானே, வேற ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா
ஐயோ, நீங்க உங்களுக்கு நேற்று தெரியுமா?
video video கூலி. ஆ
நேற்று தெரியாது. இந்த கோயில குளிக்கிறக்காம குளிக்கிற கம்பம் நிறைய கிடக்குது.
ஆ.
அப்படியா, சரி சரிங்க.
ஆமா, அழகா
நான் சும்மா video எடுத்தேங்க, சும்மா அது பா இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு, வேற ஒன்றும் இல்லை. நீச்சல் தெரியும், ஆனால் வேண்டாம்.
குளிக்காதானே பாக்கல.
ஆ.
இந்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம்மா, நாங்கள் ஆல்ரெடி குளிச்சிட்டோம். சும்மா அப்படியே video எடுக்கிறோம் அவ்வளோ.
இல்லை ஓ
என்னண்ணா
தண்ணி நீக்க மாட்டேங்கிறாமான்னு கேக்குறாங்க.
சும்மா video எடுத்துனா, video video எடுத்துட்டு இருக்கிற, video video எடுத்துட்டு இருக்கிற youtube ல வர்றதுக்கு.
இல்ல வேணா
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக புயல் காடு தான். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கராக்கு எல்லாம் பூரா புயல் தான் போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்.
இதுதான் புற்றுநோயும் வருது, இதில் மருந்து தயாரிக்கிறாங்க, பார்த்துக்கு.
நல்லா இருக்காருங்க.
ம் ம் பரவாயில்ல.
ஃபுல்லா காடு சுத்தி அதேதாங்க.
இந்த அம்மா வருங்க, நீச்சல் தெரிஞ்ச குளிங்கன்னு சொல்கிறாங்களா, அது அதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ம். ஆ. ஆ.
இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்கணும்.
பாக்குறீங்களா?
என்ன?
இல்லைம்மா இல்லைம்மா, சும்மா சும்மா இல்லைம்மா, video எடுக்கிற அவ்வளோதான்.
இல்ல நிறுத்துறதுக்கு கேட்பேன்.
இந்த படி சரி சரி, நிறுத்திடு நிறுத்திடு.
நிறுத்துறீங்களா? இல்ல இல்ல நிறுத்துறீங்க.
நீங்க வாக்குறோம்னா நிறுத்துறேன்.
நாங்க
ஆ ஓ வாக்குறேன்னு நிறுத்துறோங்கிறீங்களா?
ஆ
சரி, இல்லை இல்லைங்க, நான் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம், சும்மா video தான் எடுத்தேங்க. ஆ சார் குளிக்கிறேன்னா வண்டி
சரி, போயிட்டு வாங்க. ஓ
மோட்டர் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க பாருங்க குளிக்கிறதுக்கு.
ம்.
பரவாயில்லையேங்க, எந்த ஊருக்காரங்களா ஒரு இவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க பாருங்க.
ம்.
இந்த அன்பு தாங்க தேவை. ஏங்க இந்த அன்பு தான் வேணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன video, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
அவ்வளோ, பாய்.
பண்ணுறீங்க அந்த சும்மா அப்படியே கிணத்து பார்த்து நல்லா இருந்தது, அதனால சும்மா ஒரு video மட்டும் எடுத்தேன்.
எடுத்துங்க.
ம்.
சரிங்க, எடுத்துட்டேங்க ஐயா. சரி வரேங்க ஐயா. சரி சரிங்க. இந்த மாதிரி நல்ல உள்ளவங்கள் என்னைக்கு வேணும்.
ஆமாங்க.
சரி சரிங்க ஐயா, வரேங்க ஐயா.
சரி வரேங்க வரேங்க.
சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, நிறையா வந்து மனசில் வேண்டிட்டு போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைவேறங்காட்டி எல்லாம் வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. பாருங்க சாமி, பாருங்க ஒண்டிமுனியப்பன் கோயில் சாமி. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை. நான் பாருங்க பின்னாடிலாம் பாருங்க, பேக்ரவுண்ட்லாம் அது தெரியுதுங்களா? அவர் வந்து தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னாரு, போய் பார்க்கலாங்க. பாருங்க சாமி கும்பிட்டாச்சுங்க, தேங்காய் உடைக்கிறாரு.
இந்த சாக் பிடிங்க, இந்த சாக் பிடி, அப்படியே தள்ளு தள்ளு.
நீங்கள் உடைங்க, நான் எடுத்துறேன்.
ஆ ஓகே.
ஆ நீங்கள் உடைங்க, நான் எடுத்துறேன்.
ஆ என்ன எடுத்து தர?
இது தேங்காய் நீங்கள் ஓட.
எடுத்து தர, அதெல்லாம் தேவையில்லை.
ஆ சரி ஓகே.
நீ
பாருங்க தேங்காய் உடைக்கிறாரு.
எலுமிச்சை கொண்டாடு. சரி அப்புறம்
ஓடு.
ஓ ஓட்டிங்க. ஆ ஆ ஆமாங்க, தண்ணி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பாசம் தான் முடிச்சுக்க மாட்டேங்குது.
ஆ ஆமாண்ணே, கீழே வந்து
பாருங்க, உள்ள செடியெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க.
ஆ
மீன்லாம் இருக்குண்ணே, மீனெல்லாம் இருக்கு.
செடியெல்லாம் தெரியுதா? செடி முளைச்சது தெரியுது பார்த்தீங்களா?
ஆ ஆமாங்க.
பாசம் மட்டும் இல்லை, எல்லாம் குளிக்கிறதுக்கு அலௌடு பண்ணியிருந்தாங்க இந்த பாசம் வந்திருக்காது.
ம் தண்ணி பாருங்க எவ்வளோ தெளிவாக.
தண்ணி அப்படியே இருக்குங்காட்டின்னு அங்க பாருங்க, தண்ணியில ஊற்றி பாருங்க.
ஆ
இங்க ஒரு வாய்க்கால் இருக்குது பாருங்க,
ஏ இது நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு.
எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. உள்ள எது போட்டீங்கன்னாலும் தெரியும் பாருங்க.
ம்
அந்த செடியெல்லாம் தெரியுது பாருங்க எப்படி அழகா.
ம் உள்ளுக்குள்ள.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க. இது எப்படி மீன் மீன் போறது எங்க அழகா
ஏ ஆமாங்க, என்ன இவ்வளோ தெளிவாக தெரியுதுங்க.
சூப்பரா இருக்குது பாருங்க. சூப்பரா இருக்கு.
ரொம்ப தெளிவாக இருக்குண்ணே.
குளிக்கலாங்க.
என்னதுங்க?
என்ன கல் அது?
கல்லுங்க. ம் ம் என்ன பண்ணுறீங்க?
கல் அந்த கலர்ல இருக்குது.
மீன் தான் பெருசு
ஏங்க
இது கல் இல்லைங்க, இது என்னமோ பஞ்சு மாதிரி இருக்கு.
மஞ்சளுங்களா?
ஆமா மஞ்சளுங்க.
மஞ்சளுங்க,
ஏங்க புத்தம் புது மஞ்சளுங்க. அத மோந்து பாருங்க, நல்லா மணக்குது இது.
சுத்தமான மஞ்சள்
மோந்து பாரு, மஞ்சள் பாருது.
அப்படியே இருக்குண்ணே.
போட்டிருக்கிறாங்க. இப்போ குளிச்சிருப்பாங்களா அடக்குங்க.
மஞ்சள் அரும் உள்ள போட்டுருப்பாங்க. இந்த இங்க பாருங்க, இந்த மீன் சூப்பரா இருக்கு பாருங்க.
ம்
இதான்
இந்த மீன் பாருங்க, ஜிலேபி மீன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஆ
இந்த மீன் சூப்பரா இருக்கு.
தெளிவாக இருக்குண்ணே, தண்ணி தெளிவாக இருக்குண்ணே.
ஆமா, இந்த தண்ணி தான் அங்கிருந்து வரதா. இந்த அந்த இதுக்குள்ள இருக்குதுல அந்த தண்ணி தான் இங்க வருது.
பார்த்தீங்களா? அப்படிங்களா? இப்போ வந்து இது யூ இது இது மாதிரிங்களா?
இந்த இங்க பாருங்க, அத்த சோடு மீன். இந்த இந்த பெரிய மீன் அங்க பாரு.
ஓது பாருங்க, அதை ஓடுது பாருங்க. அதை அங்கேயே பாருங்களா?
சூப்பரா இருக்குதுங்க மீன்.
அது ஓடிருங்க, அது பிடிக்க முடியாது.
அது எத்த சோடுக்கு அங்க பாரு, சிக்காதுங்க.
ஆ ஆ
அது பெருசா இருக்குது பாருங்க. அது ஒரு இந்த அளவுக்கே இருக்க மாட்டேங்குது, கையளவுக்கு.
ஆ
சூப்பரா இருக்குது பாருங்க.
நல்லா தெளிவாக இருக்குது.
கோயிலுக்கு போயிட்டு.